Hello friends, welcome to Raasi Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கேரளா இஞ்சி கறி. இஞ்சி கறி எப்படி வைக்கலாம் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் இஞ்சி, சின்ன வெங்காயம், புளி, நாட்டு சர்க்கரை, கொஞ்சோண்டு தேங்காய். இதை முதல்ல கடாயை அடுப்பில் வச்சு கொஞ்சம் தேங்காய் ஒரு ரெண்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றணும், 2 ஸ்பூனு. இந்த இஞ்சி கறி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தேங்காய் எண்ணெயில் தான் ரெடி பண்ணணும். ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி முதல்ல கட் பண்ணி வச்சுருக்க இந்த பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சியை நல்லா வதக்கணும். இஞ்சியில் வந்து தண்ணியே இருக்கக்கூடாது. தண்ணி இருந்தால் இஞ்சி கறி சீக்கிரம் கெட்டு போயிடும். தண்ணி இல்லாமல் நல்லா வதக்கிட்டே இருக்கணும். நல்லா ப்ரௌனிஷாக வரணும். இந்த இஞ்சி கறி பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு வெளியிலே வச்சாலும் ஒன்றுமே பண்ணாது. நீங்கள் ஒரு மாதம் 2 மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கிடலாம். நல்லா ப்ரௌனிஷாக இந்த மாதிரி வர்ற வரைக்கும் வதக்கணும். இஞ்சி அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா இஞ்சியோட பச்சை வாசனை இருக்கும். இந்த ப்ரௌனிஷ் இல்லைன்னா ப்ரௌனிஷாக வர்றதுக்கு வரைக்கும் வறுத்துட்டு அதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு அதிலே அந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அதிலே கொஞ்சோண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோமா சின்ன வெங்காயம், அந்த சின்ன வெங்காயத்தை போட்டு அதில் வந்து வதக்கணும். அதுவும் அதே மாதிரி அப்படி தான் ப்ரௌனிஷாக வரணும், கலர் மாறணும். ப்ரௌன் கலரில் வர்றது வரைக்கும் நல்லா வதக்கணும். வதக்கிக்கிட்டே இருக்கணும். அந்த அந்த எண்ணெய் வந்து அதுக்கு மேலே தேவையில்லை. அந்த எண்ணெயிலே வறுத்துடணும். அதையும் அப்படியே எடுத்துடணும். அதுக்கப்புறம் நம்ம திருவி வச்சுருக்க ஒரு மூடி தேங்காய், ஒரு அரை மூடி தேங்காய் போதும். ஒரு அரை மூடி தேங்காயை நமக்கு நல்லா வறுக்கணும். அதையும் அப்படி தான் ப்ரௌன் கலராக வரணும். ஒரு 1/4 கிலோ இஞ்சி எடுத்திங்கன்னா அதுக்கு ஒரு மூடி தேங்காய் போதும். அதையும் அப்படி தான் நல்லா இது ப்ரௌன் கலர் வர்றது வரைக்கும் வறுத்துக்கிட்டே இருக்கணும். அதான் நம்ம துருவி வறுக்கிறது நல்லாயிருக்கும், சீக்கிரம் வறுபடும். சின்ன சின்னதாக கட் பண்ணிங்கன்னா அதே போல் சீக்கிரம் வந்து வறுபடாது. அதனால் துருவி வறுத்திங்கன்னா சீக்கிரம் நல்லா வறுபடும். நல்லா ப்ரௌன் கலராக வர்றது வரைக்கும் அடுப்பை சிம்மிலே வச்சு வறுக்கணும். அடுப்பை தீவில் ஃபுல்லாக வச்சிட்டிங்கன்னா அது வந்து கரிஞ்சிரும். இந்த மாதிரி இருந்தோடனே மூணையும் ஒன்றா வறுத்து ஒன்றா தட்டி வச்சுக்கிடணும். தட்டி வச்சுக்கிட்டு மறுபடியும் அதே கடாயிலே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு இதுவும் 2 ஸ்பூன் ஊற்றினா போதும். எண்ணெயெல்லாம் ரொம்ப அதிகமாக தேவையில்லை. ஒரு 2 ஸ்பூன் ஊற்றி தாளிக்கிறதுக்கு தேவையான கடுகு போடணும். இந்த கடுகு நல்லா வெடித்தோடனே கொஞ்சோண்டு கருவேப்பிலை அதிகமாக போடணும்னு இல்லை, ஒரு கம்பு போட்டுக்கலாம். ஒரு குச்சி கருவேப்பிலையும் போட்டு அப்புறம் அதை அடுப்பில் சிம்மு வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூனு வத்தல் பொடி, ஏன்னா இஞ்சியில் காட்டம் இருக்கிறதுனால அரை ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி. இந்த வத்தல் பொடி மஞ்சள் பொடி எல்லாமே எங்கள் வீட்டில் நாங்கள் தயாரிக்கிறது தான், தயாரித்து வெளியில் கொடுக்குறது தான். அதை நல்லா போட்டு நல்லா அந்த எண்ணெயிலே கிண்டணும். தண்ணி ஊற்றக்கூடாது. பொதுவாக இதுக்கு பச்சை தண்ணியே சேர்க்கக்கூடாது. நல்லா எல்லாம் வதக்கும் போது கொஞ்சோண்டு சூடு தண்ணி தான் சேர்க்கணும். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். இது மூணு தான், மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி. இந்த மூணும் தான். இந்த மூணையும் போட்டு நல்லா கிண்டி அந்த எண்ணெயிலே அது கொதிக்கணும். அப்புறம் புளியை வந்து நல்லா கட்டியாக கரைச்சி வச்சுக்கிடணும். தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது. சூடு வெல்லத்தில் தான் கொஞ்சோண்டு கரைச்சி வச்சுக்கிடணும். புளியை கரைச்சி வச்சு அதை நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்கிற வரைக்கும் அந்த அடுப்புலேயே போட்டு கிண்டிகிட்டே இருக்கணும். கொதித்து வரும்போது நமக்கு இது தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கிண்டி அது கொதிக்கணும். அதுக்குள்ளே நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம திருவி வச்சுருக்கோம்ல, வறுத்து அதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோமா, அதையெல்லாம் போட்டு மிக்சியில் போட்டு திரிச்சிடணும். மிக்சியில் போட்டு திரித்து இந்த மாதிரி வச்சுக்கிடணும். தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமே திரிக்கணும். அப்படி திரித்து வச்சு இதில் போட்டு அப்படியே கிண்டிடணும். கிண்டி நல்லா ஒன்று போல் கொதித்து வரணும். கொதித்து வர்றது வரைக்கும் எண்ணெய் பிரியணும். எண்ணெய் பிரிஞ்சு வர்றது வரைக்கும் நம்ம இதை அப்படியே கொதிக்க விடணும். எண்ணெய் பிரிஞ்சு வர்றது வரைக்கும். அப்புறம் வந்து கொஞ்சோண்டு ஒரு அரை டம்ளர் வந்து சூடு தண்ணி நல்லா வெந்நீர் கொதிக்க வச்சு வச்சுக்கிட்டு அது வந்து அதை தான் ஊற்றி அதில் கிண்டணும். கிண்டி நல்லா உப்பு தேவையான அளவுக்கு உப்பு இருக்கான்னு பார்த்துக்கிட்டு உப்பு தேவைன்னா மறுபடியும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த எண்ணெய் வந்து எண்ணெய் பிரிகிற அளவுக்கு கொதிச்சுட்டு ஒரு 2 ஸ்பூனு ஒன்று சர்க்கரை, அச்சு வெல்லம், மண்டை வெல்லம், அல்லது இல்லைன்னா நாட்டு சர்க்கரை போட்டு கிண்டி அப்படியே அதை கிண்டி கிண்டி விட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். ரொம்ப தண்ணி வற்றிடக்கூடாது. ஒரு மாதிரி கொல கொலப்பாக இருந்தால் தான் இது நல்லாயிருக்கும். இதை நீங்கள் வந்து சோறுக்கு வச்சு சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பருவம் வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த அப்படியே தூக்கி அப்படியே ஆற வச்சிடணும். கீழே இறக்கி வச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. ஒரு வாரத்துக்கு நீங்கள் வெளியில் வச்சுக்கலாம். ஆனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.